ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டின் மாணவர்களின் கல்வி உரிமையை காவு வாங்கும்
தமிழ்நாட்டின் மாணவர்கள் கல்வி உரிமையை காவு வாங்கும்
பாஜக பழனிசாமி சங்கி கூட்டத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பாஜக பழனிசாமி சங்கி கூட்டத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாட்டு மாணவர்களின் உரிமையை காவு வாங்கும் பழனிசாமி பழனிசாமியை பாஜக கூட்டணியே பாஜக கூட்டணியே
தமிழ்நாட்டு மாணவர்கள் உரிமையை காவு வாங்கும் பழனிசாமி பழனிசாமி பாஜக கூட்டணியை பாஜக கூட்டணி கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பேசாதே, பேசாதே,
பேசாதே, பேசாதே,
பழனிசாமியே பேசாதே, அடிமை சாமியே பேசாதே, ஆர் எஸ் எஸ் குரலில் பேசாதே, கூவாதே, கூவாதே, கூவத்தூர் சாமியே கூவாதே, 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 கூவத்தூர் சாமியே கூவாதே.
பழனிசாமியே பேசாதே, அடிமை சாமியே பேசாதே, ஆர் எஸ் எஸ் குரலில் பேசாதே, கூவாதே, கூவாதே, கூவத்தூர் சாமியே கூவாதே, கூவாதே, கூவத்தூர் சாமியே கூவாதே.
உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது,
உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது.
முழுச்சங்கி பழனிசாமியே, முழுச்சங்கி பழனிசாமியே, திராவிடமும் தெரியாது, பேரறிஞர் அண்ணாவும் தெரியாது.
முழு சங்கி பழனிசாமி, முழு சங்கி பழனிசாமியே, திராவிடமும் தெரியாது, பேரறிஞர் அண்ணாவும் தெரியாது.
எரியுதா, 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 எரியுதா?
எரியுதா, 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 எரியுதா?
தமிழர்கள் தமிழர்களை படிச்சா, தமிழர்கள் படிச்சா சங்கி அடிமை பழனிசாமிக்கு எரியுதா?
தமிழர்களை தமிழர்கள் படிச்சா சங்கி அடிமை பழனிசாமிக்கு எரியுதா?
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
பழனிசாமியையும் பழனிசாமிகளின் பங்காளிகளையும்
பழனிசாமியையும் பழனிசாமியின் பங்காளிகளையும்
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
திமுக கழகம் வெல்லட்டும்.
திமுக கழகம் வெல்லட்டும்.
தோற்கட்டும், தோற்கட்டும்.
தோற்கட்டும், தோற்கட்டும்.
பழனிசாமியின் சதி தோற்கட்டும்.
பழனிசாமியின் சதி
காப்போம், காப்போம்.
காப்போம், காப்போம்.
தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்வி உரிமை காப்போம்.
தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்வி உரிமையை காப்போம்.
கல்வி பணி என்பது கல்வி பணி என்பது அறப்பணி, அறப்பணி.
கல்வி பணி கல்வி பணி என்பது அறப்பணி, அறப்பணி.
துரோகி தமிழ் துரோகி பழனிசாமி, துரோகி பழனிசாமி தமிழ்நாட்டுக்கே பிணி.
துரோகி பழனிசாமி, துரோகி பழனிசாமி தமிழ்நாட்டுக்கே பிணி.
பழனிசாமியே, பழனிசாமியே, பாஜகவோடு சேர்ந்து மாணவர்களின் கல்வி உரிமையை பறிக்காது, காவு வாங்காதே, காவு வாங்காதே.
பழனிசாமியே, பழனிசாமி, பாஜகவோடு சேர்ந்து மாணவர்களின் கல்வி உரிமையை பறிக்க காவு வாங்காதே, காவு வாங்காதே.
தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்வி உரிமையை காவு வாங்காது.
தமிழ்நாட்டு மாணவர்கள் கல்வி உரிமையை காவு வாங்காதே.
கொடுத்திடு, கொடுத்திடு, மோடி அரசே கொடுத்திடு, எங்கள் பணத்தை கொடுத்திடு, அழிக்காதே, அழிக்காதே, கோட்சே கும்பலே, கோட்சே கும்பலே, தமிழ்நாட்டை அழிக்காதே.
கொடுத்திடு, கொடுத்திடு. மோடி அரசே கொடுத்திடு. எங்கள் பணத்தை கொடுத்திடு. அழிக்காதே, அழிக்காதே. கோட்சே கும்பலே, கோட்சே கும்பலே,
திரளுது பார், திரளுது பார், திரளுது பார், திரளுது பார். திராவிடத்தின் படை திரளுது பார், திராவிடத்தின் படை திரளுது பார். ஓடுது பார், ஓடுது பார், பழனிசாமியின் கூட்டம் ஓடுது பார்.
பழனிசாமி கூட்டம் ஓடு.
கரங்கோர்ப்போம், கரங்கோர்ப்போம், உதயண்ணாவின் கரங்கோர்ப்போம். செல்லாது, செல்லாது, மோடி வித்தை இங்கு செல்லாது.
மோடி வித்தை இங்கு செல்லாது.
எத்தனை பல்டி, எத்தனை பல்டி,
பல்டி எத்தனை பல்டி,
அடிமை பழனிசாமி அடித்தாலும் உங்கள் சதி இங்கே வெல்லாது.
அடிமை பழனிசாமி உங்கள் சதி இங்கு வெல்லாது.
திரளுது பார், திரளுது பார், தமிழ்நாடே திரளுது பார், ஓர் அணியில் திரளுது பார்.
திரளுது பார், திரளுது. தமிழ்நாடே திரளுது பார். ஓர் அணியில் திரளுது பார்.
எங்கள் தலைவர், எங்கள் தலைவர், எங்கள் தலைவர், எங்கள் தலைவர், எங்கள் தாயுமானவர், எங்கள் தாயுமானவர்,
எங்கள் தலைவர், எங்கள் தலைவர், எங்கள் தலைவர், எங்கள் தலைவர், எங்கள் தாய் மாணவர், எங்கள் தாய் மாணவர்,
எங்கள் முதலமைச்சரின் கரமொட்டி திரளுது பார்.
எங்கள் முதலமைச்சர் கரவெட்டி
வெல்லட்டும், வெல்லட்டும், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பழனிசாமி எதிர்த்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர் எஸ் எஸ் கும்பலை எதிர்த்து ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பழனிசாமி எதிர்த்தார். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், பழனிசாமியை கண்டிக்கின்றோம், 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 பழனிசாமியை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பழனிசாமியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பழனிசாமியை கண்டிக்கின்றோம்.